ஆவணி மாத வளர்ப்பிறை தசமி வெள்ளிக்கிழமை இன்று தேவலோக யானைகள் அனைத்தும் நீராடி கஜலட்சுமி தாயாரை வணங்கி வழிபட்டதாக புராணங்கள் கூறுகின்றன. எனவே கஜலட்சுமி தாயாரை இன்று வெள்ளிக்கிழமை ஆவணி மாத வளர்ப்பிறை தசமி திதியன்று விரதமிருந்து சர்க்கரை பொங்கல் நிவேதனம் செய்து வழிபட்டால் கேட்ட வரங்கள் கிடைக்கும் என்பது ஐதீகம். கஜலட்சுமி இருக்கும் இடங்களில்தான் செல்வம் நிலைத்திருக்கும் என்று கருதப்படுவதன் காரணமாக நம் வீட்டின் நிலைவாசலின் மேலே கஜலட்சுமி உருவத்தை பொறித்து வைப்பதை நாம் பார்க்கின்றோம். செல்வத்திற்கு அதிபதியான மகாலட்சுமி அஷ்டலக்ஷ்மியாக வீற்றிருந்து அஷ்ட ஐஸ்வர்யத்தும் வழங்குவதாக ஐதீகம். அஷ்டலக்ஷ்மிகளில் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த லக்ஷ்மியாக கஜலட்சுமி கருதப்படுகிறாள். இன்று அந்த கஜலட்சுமிக்கு.